இந்திய தேசத்தின் பிரதமர் பதவி என்பது ஒரு மிகப்பெரிய பிரதம அமெரிக்க அதிபரை போன்ற அமெரிக்காவில் அதிபர் பதவி எப்படியோ அதே போலதான் இந்தியாவில் பிரதமர் பதவி என்று ஒன்றும். அந்த பிரதமர் பதவியே தனது காங்கிரஸ் பேரியக்கத்தை சேர்ந்த அடநேடுகனாகிய இருந்த மன்மோகன் சிங்கர் அவர்களுக்கு தாரை வார்த்து கொடுத்த பெருமை எங்கள் அன்னை சோனியா காந்தியை சேரும். அப்படிப்பட்ட அன்னை சோனியா காந்தியின் மீது இப்பொழுது அமலாக்கத்துறை தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு கோடியை வரும் அதாவது சட்டப்பூர்வமற்ற முறையில் பறிமுதல் செய்ததாக இரண்டு வழக்குகளை பதிவு செய்து முதல் குற்றவாளியாக என் அதாவது பிரதமர் பதவியே ஊராட்சி தலைவர் பதவியை கூட இன்று தானம் செய்ய முடியாத காலகட்டத்தில் பிரதமர் பதவியை தானம் செய்த அன்னை சோனியா காந்தி ஒரு முதல் குற்றவாளியாகவும் அண்ணல் ராகுல் காந்தி அவர்களை இரண்டாவது குற்றவாளியாகவும் பதிவு செய்து வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்வதாக அமலாக்கத்துறை செய்து ஏற்பாடு செய்துள்ளது. அந்த குற்றங்களை மத்தியில் ஆளுகின்ற அதாவது எம்பிக்களுக்கும் எம்எல்ஏ எம்எல்ஏக்களுக்கும் விசாரணை செய்கின்ற சிறப்பு நீதிமன்றத்தின் முன்னால் அவர்கள் ஆஜர்படுத்தப்பட வேண்டும் என்று ஒரு பொய்யான ஒரு போலியான வழக்குகளை ஏற்பாடு செய்துள்ளது இந்த அமலாக்கத்துறை. இந்த அமலாக்கத்துறையின் ஒன்றை சொல்லிக் கொள்கின்றோம், நாங்கள் தியாக செயலர்கள், காங்கிரஸ்.